Tube light tube light tube light.
குண்டு பல்பு குண்டு பல்பு குண்டு பல்பு.
உண்டபலப்பு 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 டியூப் லைட்டு உண்டபலப்பு
குண்டு பல்பு.
டியூப் லைட்டு உண்டபலப்பு.
ஏய் ஏய் நிப்பாட்டியா? என் இந்த டீப் லைட் உடையாதுங்க. இப்ப வந்திருக்க டீப் லைட்ல.
அம்மா உடையுது உடையல, தேவைன்னா வாங்க, இல்லைன்னா உங்க வேலையை நீங்க பாருங்க.
ஆ சரி, என்ன பழுப்பு?
டியூப் லைட்டு உண்டபலப்பு உண்டபலப்பு
யோ குண்டு பழுப்பு வச்சிருக்கியா?
குண்டு பலப்பு உங்களுக்கு ஏமா இருக்க கண்டு தானே கொண்டு வாமா, அப்புறம் விற்கிறாள் இருக்க கண்டு தானே கொண்டு வராங்க.
குண்டு? ஏ உங்ககிட்ட உங்ககிட்ட குண்டு இருக்கா இல்லையா? முதல்ல உங்ககிட்ட குண்டு இருக்கா?
ஆமா, ஏன் குண்டை வாங்கி எனக்கு நம்மகிட்ட ரெண்டு இருக்கு, ஒரு துப்பாக்கி இருக்கு.
உன் குண்டை வாங்கி நான் போடலாம்னு தாங்க.
ஐயோ போடுங்க, ரெடியா இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் போடுங்க.
ஐயய்ய வீ
குமரமலை முருகனுக்கு மாலை ஓட்டிருக்கேன்.
எங்க உங்க குண்டு போட்டா பளிச்சுட்டு இருக்குமா?
போயிட்டு வந்து ஐயோ குளிர் நேரம் நல்லா இருக்கு,
நான் என்ன கேட்கிறேன் தாலும் என்ன ஏங்க
உங்களுக்கு நல்லா இருக்கு.
அவர் சொல்றது புரியுதா?
என்னது
போட்டா நல்லா இருக்குங்கிறாரு. எப்ப தெரியும் இது?
எப்
மூணு மாசத்துல தெரியும்.
மூணு மாத்தம் இல்லையா?
ஆறு மாசத்துல
எனக்கு இப்பவே தெரியணுங்க.
ஆமா, அவர் ஏன் கரெக்டா சொல்றாரு, அவர் டாக்டர்.
அப்படியா?
ஆமா, ஆறு மாசத்துல அக்கம் பக்கத்துல எல்லாம் தெரியும்.
ஆ
பத்து மாசம் ஆயிடுச்சுன்னா டெலிவரி ஆயிருமா?
நீங்க எதை ஐயா நான் அதை சொல்லலைங்க.
உங்களுக்கு உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க.
இல்லம்மா, வியாபாரம் வியாபாரம் நல்லா டெலிவரி ஆகி.
வியாபாரமா?
ஆ உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, இல்லைன்னா ஆனா எப்ப எப்பன்னு இருக்கேன்.
ஏங்க ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். உங்க குண்டு சின்னதா இருக்குமா பெருசா இருக்குமா?
என்ன சொன்னேன்? அம்மா சின்னதா இருக்கு பெருசா இருக்கு, உங்களுக்கு போட்டா சரிதானே?
என்னது ஓட்டது? யோ என்ன யோ என்ன கட்டிட்டு இருக்க?
அம்மா உங்களுக்கு போட்டா சரிதானே?
பார்த்தா தெரியலங்க.
அம்மா வேணும்னா வேணுமா தெரியுற மாதிரி ஆளா வச்சுப்பா, எந்த நேரத்தில் தெரியணுமோ அந்த நேரத்தில் தெரிஞ்சா சரிதான்.
இங்க பாருங்க, நான் வாங்கணும்னா உங்க குண்டை காமிக்கணும், அப்பதான் நான் பார்த்து வாங்க முடியும்.
நீங்க குண்டு வாங்குற மாதிரி தெரியும்.
இந்த நீட்டா இருக்கிறது எனக்கு வேண்டாம். இந்த குண்டு பழுப்பு வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அந்த குண்டை காமிங்க.
ஆ அம்மா ஆ
சார், இதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களே, இது எப்படி செக் பண்ணி பாக்குறது? எதுல சொருகுவீங்க?
ஐயா நல்லா கதையாக கிடையாது. சொருகுறதுக்கு தானே பிளக்கு இருக்குல்ல, இங்க இருக்குல்ல.
எங்க இருக்கு? யோ டேயா இங்க பாரு. யோ
ஐயா எல்லா இடத்துலையும் திருப்பி தான் இருக்கு, இது திரிக்கிற புண்ணியம் இங்க இருக்கு.
திரிக்கிற புண்ணா?
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க.
யோ நீ பேசுறது முதல்ல எனக்கு புரியலையா?
டாமரி டாமரி
புரியாமத்தான் அம்மா புரியாமத்தான் நானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
புரிய மத்தம் பேசிட்டு இருக்கியா?
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு வேலை கிடக்கு, எனக்கு பல வாக்குல வேலை கிடக்கு.
ஏங்க பொறுங்க பொறுங்க, கோவப்படாதீங்க.
ஆ
டாமரி டாமரி.
சரிங்க, தேவைன்னா தேவைன்னா நீங்க வாங்கிக்கிறீங்க.
இந்த பாரியா. யோ இது என்ன டீப் லைட்டா?
அம்மா அம்மா
எங்க போய் உட
ஐயோ தப்பி, ஐயோ தப்பி, ஐயோ தப்பி, ஐயோ தப்பி தப்பி. தென்பாண்டி சீமையில்ல தேரோடும் வீதி இல்ல, மான் போல வந்தவன யாரடிச்சாரோ.
அப்புறம் அந்த பிள்ளைதான் அடிச்சு, அப்புறம் யாரும் அடிச்சா மயிரா புடுங்க. நான்
ஏண்டா போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை உன் நெஞ்சில கையை வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு, பாத்துக்கு நீ சும்மா இருக்க?
ஏ
ஏய் என்னையா
ஆ நீ ஐயோ ஐயோ தம்பி.
ஏய் ஏய்
தென்பாண்டி சீமை இல்ல, தேரோடு மீது இல்ல, மான் போல வந்தவன யாரடிச்ச.
இந்த பாட்டு முதல்ல யார் உனக்கு சொல்லி கொடுத்தது?
ஏண்டா போய் ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு, பாத்து நீ சும்மா இருக்க?
என்ன எதுக்கு என்ன செய்யணும்?
நீ இந்த பிள்ளை நெஞ்சில கைய வச்சு அடிச்சு தள்ளுறா.
உன் பேச்சை மட்டும் கேட்கவே மாட்டேன். தள்ளுறா தள்ளுறான்னு சொல்லுவேன். காலையில் போய் சங்கத்தில் போய் என்ன ரிப்போர்ட் பண்ணேன். நான் காசு கட்டேன், நீ உன் காசை மட்டும் கூட்டி கொண்டு போய் வீட்டில் கொண்டு லோனு காசு கட்ட. சங்கத்தில் புல்லு தாண்டா வளருது. இந்த புல்லாக தேவையில்ல, சங்கம் பாத்திரமை சுற்றி மேமுச்சமா ஆயிருச்சு. சரிம்மா கௌதமி, தேவையில்லாம எனக்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
இந்த மாதிரியா கார்த்திராஜா, தேவையில்லாம நீ என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
சரி போனா போதே, பொம்பளை பிள்ளை ஆச்சு, எப்படியா நம்ம ஆட்சி போடுவோமே, நம்ம பேசி ஆச்சிரோமே அப்படி அப்படி சொல்லாத.
ஆ ஏய் ஏய் என்னது ஒன்னால முடியாது, முப்பது நாளைக்கு முடியாது, தெரிஞ்சுக்க.
ஆளை பார்த்து இடம் விடாத.
நீ ஆளை பார்த்து நீ எடப்படாத தம்பி கார்த்திராஜா.
நீ நீ ஏ கௌதமி, அதெல்லாம் வேற யாரா இழுச்சா போய்
ஏய் ஏய்
தாமரை தாமரை
வருவேன், அவன்கிட்ட போய் ஓட்டனு.
நீ நீ வேற யாராச்சும் இழுச்சா சரிக்க வருவா,
தாமரை.
என்ன நீ எனக்கு மாட்டா இழுச்சா நீ தானே என்ன நீ வேண்ட?
அவகிட்ட நீ ஓட்டணும். எனக்கு எனக்கு இன்னைக்கு மாட்ட இழுச்சா பாரு நீ தானே.
ஆனா ஆனா இந்த குளிருக்கு நீலாம் கம்பெனி பிரிச்சு விடுவேன். மாதிரி.
என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ தம்பி, ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ தம்பி, ஐயோ. தென்பாண்டி சீமை இல்ல, தேரோடு மீது இல்ல, மான் போல வந்தவன யார்.
நீ எந்த ஊரியா?
மருங்காபுரி
அண்ணே காசு கொடுத்து அனுப்புங்க, நூறுரூவா கொடுங்க, நான் மிச்ச காசு கூட நான் கொடுத்துக்கிறேன். என்னடா எதுக்கெடுத்தாலும் தென்பாண்டிச்சு மேலே தேரோடு மீதி இல்லைன்னு நானே தெருவில் தான் திருவேன். சரி கவிதமே, ஆளை பார்த்து மட்டும் இடம் விடாத.
இந்த பாரு, நீ ஆளை பத்தி நீ எடப்படாத, நான் சாதாரணப்பட்ட ஆள் இல்ல.
அம்மா அம்மா, நானும் சாதாரண ஆள் இல்ல, ஆள் தான் இப்படி.
ஆ செயல்பாடு இல்லையா? செயல்பாடு இல்லையா?
அப்படி சொல்லாத. இங்க மூணு பேருக்கு தான் என்னை பத்தி தெரியும்.
என்ன சொன்னாங்க அவங்க மூணு பேரும்?
நீங்க நீங்க ஆ
என்ன சொன்னாங்க தெரியுமா? அவன் சும்மா வெத்தில வச்சுட்டு
காரைக்குடி, காரைக்குடி இதுல
காரைக்குடி பாத்ரூம் ஃபுல்லா சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடுது வைக்கல.
காரைக்குடி சங்கத்து மாடியில
ஆ சங்கத்து மாடியில நாங்க
மாடியில இவர் என்ன பண்ணாரு?
நாங்க மூணு பேரும் ஒன்னாதான் படுத்திருப்போம்.
வேட்டியா மூணு மணி நேரம் ஒன்னா அப்படியே கட்டி பிடிச்சி தூங்கல.
ஒன்னா படுத்திருப்பீங்களா?
ஒரு நாள் வேட்டி அவுத்துருச்சு.
ஏன் அவுத்துருச்சா?
பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா துணிமணி காய போக்கிட்ட வந்தாலும் திடீர்னு என்னவோ இது கிடக்கேன்னு ஓடிருச்சு.
மூடியா? எது?
கண்டங்கருவே
விழா கண்டு கிடக்குன்னு கணக்கு பிள்ளைகிட்ட போய் பிரச்சனை பண்ணிருச்சு.
சரி, அப்புறம் என்னங்க நடந்துச்சு?
அதான் சரிங்க உங்க வேலை நீங்க என்ன வேலைச்சுன்னா என்ன நாளைக்கு வாங்க காரைக்குடிக்கு.
அதே மாதிரி
ஆனா நான் மூணு மணி நேரம் ஒன்னா படுப்பான்.
எப்படி படு
எதுக்கு ஏயா நான் மன்னார்குடி போய் சேரவா வேண்டாமா?
ஏம்மா இவ்வளவு தூரம் போய் அலையணும். இங்க இருந்து போய் புதுக்கோட்டை இறங்கி பட்டுக்கோட்டை போய் மன்னார்குடி போய் இது ஒரே பட்சம் காரைக்குடி.
சரி. ஓஹோ,
என்ன வாங்க, இல்லைன்னா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலை.
ஒன்ன ஒன்ன நம்பி நீ வரலாம், ஏன்னா நீ ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா
நாங்க இருக்கோம்ல.
இன்னொரு ஃபெயிலியர் ஆகாப்ல.
எதுல
ஏமா நாங்க இருக்கோம்லம்மா.
நீங்க இருக்கீங்களா?
ஆ ஒரு ஒரு மச்சான்.
ஆஹா, யாரு உங்களுக்கா மச்சானா?
ஆ உனக்கு கொழுந்தேன்.
அப்படி எனக்கு
இவர் எங்க அண்ணன்.
அண்ணனா? அப்ப எனக்கு
நீ அவங்க சித்தப்பா மகன், ஆனா அவனுக்கு கொழுந்தியா வேணும்.
யோ, இது என்ன முறையாது?
இவன் என் சகலை.
அது சகலையா? அப்ப எனக்கு
அப்புறம் சகலைன்னா ஒரே ஊரில் வாழ்ந்து வாங்கி ஏமாந்து திங்கிறவன் தானே இப்போ சகலை.
இங்க இருமா, எங்க மூணு பேத்துக்கு இவன் வந்து மச்சான்.
என்னங்க?
ஆனா இந்த விஷயத்துல எனக்கு பங்காளி.
ஆ
செருப்பு கிடந்தா வர மாட்டான், செருப்பு இல்லைன்னா பூந்துருவான்.
ஓஹோ,
நாங்கள் அந்த பாஞ்சாலி தெரியுமா?
ஆமா.
நம்ம ருக்குமணி பொண்டாட்டி
ஏய்
என்னது ருக்குமணி ருக்குமணி பொண்டாட்டியா?
மகாபாரதத்துல அது அது தெரியும்.
யோ, நீ கதையை மாத்திருவ போட்டிருக்க.
கதையே மாத்தி தான் நடிச்சுக்கிட்டு இருக்க தெரியல.
இந்த மாதிரி அஞ்சு பேத்துக்கு
அப்ப இப்போ உங்க
நீங்க அதே மாதிரி நமக்கு நாலு பேர் தான். மாரிமுத்து வர ஒத்து வர மாட்டேங்குது. போலப்படி
ஏங்க உங்க நாலு பேருக்கு நீங்க நான் மாட்டிக்கிட்டேனா?
யாரு ஏமா மாட்டிக்கிட்டோம்னு சொல்லாதீங்க.
ஆ, இந்த ஓவரா பேசிட்டு இருக்க. இந்த மாதிரி பேசுற அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
ஓவரா நீங்க தான். நீங்க எங்க இருங்க. நான் சரி பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, குளிர் நேரம் நமக்கு எல்லாம் ஓகே ஆகணுமே அப்படின்னு நான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஆகணுமா? என்னையா ஓகே ஆகணும்?
எதுலையுமே அனுசரிப்பு இருக்கணுமே.
இங்க பா, இந்த மாதிரியா ஒண்ணுகிட்ட நான் அனுசரிக்க முடியாது.
சும்மா உங்கள்கிட்ட பேசுறேன் பேசாம ஓ ஜவுட்டியாத்துக்களுக்கு தடாரு கொடுத்தேன்னா மடாருன்னு கேட்க.
நீ ரொம்ப நான் சடர் விட்டேன்னா மடர்னு கேட்கும்.
அக்கால் போடுற போர்ல பொட்டு கலண்டு போகும்.
போடுற போட்டுல ஓ போட்டு என்கிட்ட கண்டு போயிடும்.
நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொருகி புரியும் சொல்லி மக்கள் ரெண்டா திருவி புரியும் திருவி அடி அடி கேனா பூனை மாதிரி.
நான் ஒத்தனை நினைப்பு அறுத்துக்கிட்டு விட்டுருவேன். நான் அதை பிடிச்சிக்கிட்டு திரிருவேன்.
ஏய் ஏய் ஏய், என்னது கேன புட?
இரியா என்ன சொன்ன?
எப்படா நீ அந்த பிள்ளை பத்தி கேன?
ஆமா, என்ன
ஏய், நீ எப்படா நீ எப்படா அந்த பிள்ளை பத்தி கேன போனாங்களா?
என்ன சொன்ன?
ஏய், கேட்க பக்கம் நான் இல்ல பாத்தியாடா?
ஏய் என்னையா?
ஏன்டா பக்கம் மலக்காரன் உன்னை சும்மா நினைச்சாடா? நீ எப்படா அந்த பிள்ளை கேன போனாங்களா?
ஏய் இரியா, ஏய் இரியா, அமல மிட்டா வந்திருக்கு.
ஏய், இந்த ரெண்டு பிள்ளைகள் யார் நம்ம வந்திருக்கு? நம்மள மீதானே வந்திருக்கு.
அம்மா
நீ எப்படா அந்த பிள்ளை கேன போனாங்களா? ஏய், இங்க நானா பாத்துருக்கல யாரா?
ஆ ஏய் சரி நம்ம சொந்தம் தான்.
ஆ, எல்லாம் நம்ம அம்மா அக்கா தங்கச்சானே, எல்லாம் சொந்தம் தானே. நீ எப்படா அந்த பிள்ளை கேன போனாங்களா? ஏய், கேட்க பக்கம் நான் இல்ல பாத்தியாடா?
நான் நான் சொல்றேன், ஏ நான் சொல்றேன், உன்னை கும்பிடுறேன்டா.
ஓ வாயின்னு நீ என்ன வேணா பேசுவியா? ஏய், நீ எப்படா அந்த பிள்ளை கேன போனாங்களா? ஆ, ஏண்டா?
நான் சொல்றேன் ஒரு வார்த்தையை மட்டும் கேளுடா.
ஆ,
நான் கேனா புண்ணான்னு ஒரு தடவை தான் சொன்னேன். நீ பதினோரு தடவை சொல்லியிருக்க. அங்கே மிருதக்கார கம்பெனி பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வண்டியார் பேசி என்ன மச்சிருக்கா போகுது. அவன் செத்த தோலையும் அடிக்கிறேன் உச்சிரா.
ஏய் சண்டை கட்டுங்கடா, சண்டை கட்டுங்கடா.
அதில் ஒரு மயிலும் போட மாட்டோம் நாங்கள்.
ஏங்க நாளைக்கு என்ன ஊரு?
நாளைக்கு மயிலை புடுங்க போறாரு. நாளைக்கு என்ன ஊரு?
ஏன் உனக்கு வயித்தெரிச்சு தாங்கல?
வயிற்றுச்சல அவங்க யோசனை.
ஏங்க
அது விஜய் டிவியில் கூட போய் வாட்சி சொல்லிட்டேன்.
அவரு அவரு
ஓகேவா?
அவருக்காவே தெரியுது.
ஆத்தாடி, நான் உசுரோட இருக்கா வேண்டாமையா?
இங்கே இருக்க நீங்க இது மாதிரி ஈஸியாக சொல்லியிருந்தா லூ நீங்க இது மாதிரி சொல்லியிருந்தா லூஸாகவே பேண்ட் மாட்டி வந்திருக்கேன்.
வேண்டாப்பா, உன் பேண்டை தூக்கி முதல்ல இறுக்கி கட்டு, அவுந்துரு விழுந்துற போது நாடகம் நடக்கணும்.
எதுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுல்ல. ஆ சரிங்க, உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
ஆமா, உன் வேலை என்ன வேலைங்க?
நான் பிரச்சனைக்கு போக மாட்டேன்.
நானும் பிரச்சனைக்கு போக மாட்டேங்க.
நீ எப்படா அந்த பிள்ளை கேன போனாங்களா? கேட்க பக்கம் நான் இல்ல பாத்தியாடா? ஏண்டா
வேணா ஒரு தடவை கட்டி பிடிச்சிட்டு வேணா போ, நூறுரூவா தான்.
ஆ சரி, பாவம் ஆள் ரெண்டை வைக்க போறேன். இப்போதான் மூணு நாடகம் புக்காயிருக்கு மார்கழியில். ஆ முண்டா நீ தான் பிரச்சனை மாட்டித்தானே நாடகத்துக்கே வந்தது. அம்மா வாமா வா, முடிஞ்சாயா தம்பி உங்க டோக்கன்.
மழை வேணா ஒரு மசிறு வேணா போடா கிறுக்கு பக்கத்து
ஆ உனக்கு மருமக வேணும்டா.
மருமகனாவது பரவாயில்ல, மருமக பிள்ளை பக்காதோ.
அவங்க நாடா கோச்சியா நாட்டாக்கிற கோச்சியா? ஒண்ணுமே எனக்கே புரியலையடா. ஆனா சித்து வேற குபீர்னு வருது.
ஏ இல்லடா, ஐ சைந்து சைந்து
அந்த பழக்கமே இல்லைங்கிற. ஏமா
யோ, அவருக்கு அப்புறம் தான் நீங்க எல்லாம்.
யாருக்கு? ஆமா, அது பழைய கம்பெனி கேப்ப கம்பு சாப்பிட்டு கம்பு கம்பா நிற்கும்.
ஆமா. யோ, கம்பு கம்பா என்ன நிக்கும்?
அது கேப்ப அது கிளம்பி நிற்கும். இந்த குளிருக்கு வேற ஆத்தி. ஆமா, நல்ல பேச்சு தான் சொல்றேம்மா.
நல்ல பேச்சா பேசுங்க ஐயா.
அப்போ உள்ள சாப்பாடு அப்படிமா, கேப்பை சாப்பிட்டாங்க, கம்பு சாப்பிட்டாங்க, கேழ்வரகு சாப்பிட்டாங்க.
சரி, ஆமாமா. ஆ ஆமா. ம்,
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்குள்ள அம்புட்டு விஷம்.
விஷம்
என்ன ஓகே, அவர் தெரியா கரெக்டாக தெரியும். இந்த கம்பெனிலாம் இந்த குளிர்லேயே உட்காந்து நாடகம் பார்க்கணும். அப்போ சாப்பிட்ட சாப்பாடு இந்த நம்ம உள்ளே உட்கார முடியலை.
சாப். ஆமா, இப்பெல்லாம் முடியுமா? ஆ
நான் அப்படியே உங்கள் பக்கத்தில் வருவேன் பார்த்தா திடீர்னு நாரதர் போகிறாரு, பக்கத்தில் குரு குருன்னு புடி பார்த்துக்கிட்டே இருக்கு. நான் நைஸாக கையை போட்டுட மாட்டேன் உங்கள் மேலே, கையை பைய போட்டுட மாட்டேன்.
ஆ, அவர் யார் தெரியுமா இல்லையா?
யாரு
அதான்.
அதே தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்காரையா? Right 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 right. இந்த இடத்துல என்னமா வந்திய, என்ன யாரும் பார்க்குறீங்க?
ஆமாயா. ஆ, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க. பழம்.
This is a fruit.
ஆமா. யா ஐயா, தமிழ் பேச மாட்டீங்களோ?
ஆம், தமிழ் லேது, ஹிந்தி மாலும் லேது வந்து என்னடா மொழி அது?
ஆ, லே இது லேதுங்கிறது என்ன மொழிங்க? என்ன மொழி?
தெலுங்கு.
யோ, ஒரு மொழி தெரிஞ்சா அது என்ன மொழின்னு தெரியணும்.
ஏமா தெரியாம தெரியாம போய் லேது சம்பஸ்தானோ அது தெலுங்கு தான்.
நீனே மைசெட்டுக்காரங்கள போய் கேட்டுக்கிட்டு இருக்க. இது என்ன மொழி? மாத்தி மாத்தி சொல்றேன் தாலு. யோ, மொழி தெரிஞ்சவங்க ஏறிங்க வர போறாங்க பாத்துக்க.
தெலுங்கு ஹிந்தி மாலும். அடே நானே எங்க நமக்கு எல்லாம் ஆ ஹிந்தி ஹிந்தி
ஏங்க உங்களுக்கு ஹிந்தி நல்லா தெரியுமா?
ஏங்க, ஒரே ஒரு மொழி எனக்கு சொல்லி கொடுங்க.
மா ஹிந்தி நான் சொல்லித்தரேன்.
சார்
ஆ ஆ
நான் சொல்ல சொல்லு.
ஐயா, அந்த ஒன்று ரெண்டுலாம் சொல்லுவீங்க.
ஆ இந்தா இந்தா சொல்லிக்கிறேன். ஆமா, உனக்கு ஹிந்தி கற்றுக்கிறேன் தானே?
ஏங்க? ஆமாங்க.
நான் சொல்ல சொல்ல இது ஒன்று
ஆ
வரல உடனே
ஏக் வேற ஒன்று ஏக்
ஏ
யாரா விடுறது வரல?
தோ அல்ல திரும்பி நில்லுமா.
தோ. ஏ, இந்த ஆள் எதையா பாக்குறாரு?
ஆமா, ஒன்று ரெண்டுன்னா அட ஏமா ஏடா, ஒரு இது சொல்லி கொடுக்கணும்னா சரியா சொல்லி கொடுக்கணும்ல.
யோ, நான் விடுறத பாரியா. ஐயோ சார், ஐயா குரு நீங்க எப்ப நான் என்ன பண்ணணும்ப்பா?
ஆ நீ குரு குருன்னு பார்க்கணும்.
உங்க இத உங்க இதை உளுந்து கும்பிடவா?
நல்லா கும்புங்கம்மா.
திரும்பிருச்சியா வரல முடியா நீ?
ஆ ஆ ஏ
நான் சொல்லி தருவா? ஏ இங்க திரும்ப அங்கிட்டே காமிக்காம அந்த ஆளுக்கு பயிர் பயிர். ஏக் ஏக் தோ.
ஏ யோ,
நீ இங்கிட்டு திரும்பு.
அவ தம்பி திரி, அவ திரிக்கதான் முண்டை.
யோ நீ சொல்லி குடியா.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச்.
ஏக் தோ தீன் சார். என்ன பான்ஸா?
பாஞ்சு பாஞ்சு.
ஆமாவா, பாஞ்ச் பாஞ்ச் ஆறு ஏழு எட்டு
சரி, பான்ஸ் ஆறு ஏழு எட்டு.
ஏய்
ஒன்பது.
யோ
ஏ தமிழ்.
தெரிஞ்சாத்தான் சொல்லியிருப்பேனே.
என்ன எங்கே ஆரம்பிச்சு ஒண்ணு ரெண்டுக்கு போற?
அப்படித்தான் போனேன். இப்போ பஸ்ஸு போகுது, திடீர்னு ரூட்டு தெரியாம போகிறது.
சரி, வேற மொழி?
நம்ம வேணாமா?
ஆ,
நீங்கள் நம்ம அந்த இடத்துல என்ன பழம் வைக்கிறீங்க நீங்கள்?
அந்த ஒரு மொழி தான் தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு தான் அந்த ஆட்ட ஆட்டுறியா?
இங்கிலீஷு,
இங்கிலீஷ்
ஆங்கிலம்.
ஆங்கிலம் இரண்டு ஒண்ணுதாயா?
ஆமாம்மா, இங்கிலீஷ், ஹிந்தி.
ஆ ஆ, இங்கிலீஷுங்க
ஏய் what's your name?
What is your name?
போட்டிருக்கங்க.
சட்டி போட்டு கிளம்புடா. உனக்கு தாண்டா திருவிழாவா இருக்கு. What is குல்போ?
சாப்பிட்டேன்.
ஏ கரெக்டா சொல்றாயா?
குல்பி ஐஸா?
யோ கைய விடியா.
That is that is கைடுமா கையை விடத்தான் ஏற்பாடு ஆக்கி.
ah
பெடக்ஸா? டேய் பெடக்ஸ்னா குண்டிடா. அப்பா ஹிந்தி பேசல, ஒன்றும் பேசல.
ஐயா, நீ ஒரு மொழியும் வேண்டாம்.
நீங்க பழம் வைக்கிறீங்க.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நம்ம நானா நான் வந்து பூட்டுக்கு சாவி போடுறது.
ஆ போடு சாவி.
ஏங்க பூட்டு சாவி போடுறதா? அடடட, உங்களை தான் ரொம்ப நாள் ஆவிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் ஒரு ஐம்பது வயசுல ஒரு பூட்டு இருக்கு, சாவி போடணும்.
அதுக்கு எங்க பெரியப்பா போடுவாரு.
ஏங்க ஏங்க என்கிட்ட ஒரு பூட்டு இருக்குங்க.
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, ரெடியா இருக்கும். மார்கழி மாத்த துரு பிடிச்சா நல்லா ஆயில் போட்டு அடிக்கணும்.
அது ரொம்ப நாளா துரு பிடிச்சிருக்குங்க. ஆயில் இருக்கா?
நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. பிதுக்கு பிதுக்கு மருந்து முத கண்டு இருக்கு.